பிரைஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என் பேரனுக்கு வந்து பிறந்த நாள், முதலாவது பிறந்த நாள். அதனால் அதை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணி நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். அதனால் நீங்கள் பாருங்கள். எங்களுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அதனால ஆர்டர் பண்ணோம். வாங்க, என்ன நம்ம வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டேன்னா நாங்கள் எல்லாரும் செய்ய முடியாதனால வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இரு வா. வா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அதுக்கு முடியல. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பிரியாணி ஒரு பாக்கெட் தீந்துருச்சு, இன்னொரு பாக்கெட் பிரியாணி. சூப்பர் பிரியாணி, Dindigul biryani நல்லா இருக்கும். நாங்கள் நான் சூடாக இருக்க அதில் வச்சுருக்கோம். பிரெட் அல்வா, முட்டை, இது வீட்டில் செஞ்சுக்கிட்டோம். சிக்கன், வெள்ளை சாதம், ரசம். பிரியாணிக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா பிரெட் அல்வா, அந்த பிரெட் அல்வா எடுத்துருவா. இந்த அக்கா எடுத்துருவா. நீ உன்னை காட்டுறீங்க, அந்த அக்கா மட்டும் காட்டுறேன். வறுவல் குழம்பு, பிரியாணி கொடுத்தது இதெல்லாம். இந்த ஒரு பக்கெட் பிரியாணி, வறுவல் குழம்பு, தால்ச்சா, முட்டை, தயிர் வெங்காயம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் வாங்க, எங்க நீங்கள் வாங்க சாப்பிடலாம். என் பேரனுக்கு நீங்கள் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கிறீங்க. அப்புறமா கேக் வெட்டையெல்லாம் உங்களுக்கு உங்களை காட்டுறேன். வா வா. என் மக, எங்கள் மக மருமகன், அவங்க வந்து என் பேரனுக்கு பிறந்த நாளைக்கு அவங்க வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்டே பண்ணியிருக்காங்க இப்போ என் பேரன். இது ஓடு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இதுலேயே எல்லா தோட்டம்லாம் போய் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இதுதான் பேரனுக்கு இந்த பேரன் கேக் வெட்ட போகிறோம். என் பேரன், என் பேரன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் வீடுடைய போட்டிக்கோ இப்போ நாளைக்கு ரூம் டூர் போடுறோம். அது சில மரம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வா. ஜூடாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஜூடாக்கு ஹாப்பி பர்த்டே.
உங்க அப்பா வரட்டும் டி.
இந்த இவங்க இங்கே இதை காட்டு.
இதான் நம்ம எல்சா.
இந்த ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் பிறந்த நாளுடைய ஹீரோ ஜூடா எல்ஜோ.
ஹாய்.
ஹாய் சொல்லியா?
ஹாய்.
ஹாய் ஹாய் சொல்லு. கத்து சோத்திரம் சொல்லுங்க தங்கம். கத்து சோத்திரம் சொல்லுங்க. கத்து சோத்திரம் சொல்லுங்க.
எல்லாம் சத்தம் போடு.
ஆ, பொம்மை கீழே போட்டு போடு.
ஜூடாவோடது.
கத்து சோத்திரம். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ்,
ஜூடாவு தானே?
ஏய், காட்டுறாங்க.
பிறந்த நாளுடைய ஹீரோ இவங்க தான்.
ஏய், அங்க காட்டு பாய்.
கேக் வெட்டையில் காட்டுறோம்.
இவங்க தான் வில்லி.
பாப்பா பாப்பா, ஹாப்பி பர்த்டே சொல்லு ஜூடாக்கு. ஆ, காட்டு. ஹாப்பி பர்த்டே சொல்லு. Happy birthday. ஐ, என்ன அடே
நிப்பாண்டா, நிப்பாண்டா. நான் நிப்பானே.
இருடா. டேய், என்ன தம்பி நிற்க விடா.
இல்ல, அங்க பாரு, இங்க பாரு, அக்கா பாரு.
ஹாப்பி அங்கே நிற்க. ஹாப்பி பர்த்டே சொல்லு. Happy birthday, happy birthday. ஆ ஆ, ஓ ஜூடா.
ஐயோ, பாரு, பாரு.
இந்த பின்னாடி பட்டமா இருக்கு.
வில்லி.
ம்.
இவங்க ஜூடா வர மாமா.
ஜூடாவுடைய அப்பா.
இவங்க ஜூடா வர மாமா.
ம், ஜூடாவுடைய தாய் மாமா.
தாய் மாமா அவங்க. உங்க சித்தப்பா.
ஆ, ஜூடாவுடைய முறை பொண்ணு சித்தி. ஜூடாவுடைய சித்தி இவங்க.
இவரு சித்தப்பா.
ஆ ஆ, ஜூடாவுடைய சித்தப்பா.
இவரு
ஆ, ஜூடாவுடைய அவன் ஒரு மாமன்.
மாமன். ஏய் ஏய் ஏய், வாடா வாடா.
இங்கிட்டு வா. டேய், வாங்கடா பாருடா. நல்லா இருக்கா டெக்கரேஷன்? இந்த மாதிரி தான் கேக் வெட்டையெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். ப்ரே பண்ணிவிட்டு கேக் வெட்டையில காட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா கார்? என் பேரனுடைய காரு. அவங்க
ஏய், உன்னை உட்கார வைடா, உட்கார வைடா, கண்ட்ரோல் பண்ணலாம்டா. உட்காரு.
உட்கார வச்சு ஓட்டி காட்டு.
ஏ, ரிமோட் எடுத்துரு ஆஸ்கா.
ஆ, ஓட்டுவாங்க. ஆ, ஓட்டி காட்டு. ஆ ஆ, ஃப்ரெண்ட்ஸ், என் பேரை ஓட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆ, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டுவான் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா சொல்லியா? டாட்டா டாட்டா. ஆ ஆ, டாட்டா. ஆ ஆ, டாட்டா. ஆ, நிப்பாட்டு நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டு நிப்பாட்டு. எட்டியா?
ம்.
நிப்பாட்டு. ஆ ஆ, அமர்த்திடு.
இல்ல, எல்லாம் அங்கிட்டு வாங்க.
அடே, இப்படி போடா. என்று வாக்களித்தார் தேவன். மிஸ்ஸு.
வாக்களித்தார் தேவன் இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே. செங்கடலும் மலைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே. இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே. இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன். இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். குறைகளெல்லாம் நிறைவாக்கும் அதிசயமே. இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே. குறைகளெல்லாம் நிறைவாக்கும் அதிசயமே. இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே.
வாதையெல்லாம்
மறைந்தே போகுமே. பாறையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே.
வாதையெல்லாம்
மறைந்தே போகுமே. பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன். இன்று நிறைவேற்ற வந்து விட்டார்.
வழி நடத்தும்
அதிசயம் நடந்திடுமே. காரிருளில் பேரொளி வீசிடுமே. வழி நடத்தும் அதிசயம்.
ஒரு வசனத்தை வாசிப்போம். துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரன் உட்காரும் இடத்திலே உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தந்தன் காலத்திலே தந்தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்க நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கன் வழியோ அழியும். கர்த்தருடைய வேதத்தில் ஆண்டவர் இந்த பிள்ளையை தாயும் தகப்பனும் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானித்திருக்கிற மனுஷனாய் மாற்றும்படி வளர்க்கும்படி அவர்களுக்கு நல்ல ஞானத்தையும், அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தந்தன் காலத்திலே தந்தங்கனியை தந்து.
To you.
அம்மா அடிங்க வெளிங்க. இங்கிட்டு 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 இங்கிட்டு.
Happy birthday to you.
Happy birthday.
ரெடியா?
என்னடா பண்ண அப்படி?
நான் ஒண்ணுமே செய்யல, உரிச்சு தான் வச்சிருந்தேன்.
திருவனே இருந்தா புடிச்சுக்கிட்டு அம்பிட்டு இதில் வந்துருச்சுடா. தள்ளிக்க.
ஏ ஸ்ப்ரே அடிங்கடா.
ஸ்ப்ரே பின்னாடி அடிடா. டேய், இங்க கூட பின்னாடி அடி. பின்னாடி மேல அடி. நல்லா ரைட்டா மேல பின்னாடி அடி.
எங்களுடைய மனையில ஏ நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
அடுத்து நீ அடி.
போதும் போதும் கூட என்ன?
தல்றா, இவன் மேல அடிப்பண்டா. நானே. ஏய், கேக்ல பட்டுருச்சுடா. கேக்ல பட்டுருச்சுடா, டேய்.
ஆமா, உங்க மேல.
இருக்குனே, இன்னும். குளிக்கிட்டு அடிக்க.
யோ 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 கே. டேய் டேய் நாத்த அடிக்குதுடா டேய். ஏ தட்டி விடியா இவங்க வாடியா.
அம்மா கேக் சாப்பிடுறாங்க. சட்டைக்குள்ள.
அடே இருங்கடா, டான்ஸ் ஆடிடலாம். ஒரு இந்த வீடியோ எடுங்க. அடே பாட்டு டான்ஸ் ஆடுங்கடா.
ஏங்க கத்தி.
யோ யோ வராதியா தாத்தா. ஆ போலாம்.
ஏய் தம்பி இந்தா. குட்ரா. ஏய் போய் கேக் வாங்கி இஸ்ரேல் கப்படி எடு.
ஏய் சாக்லேட் எடுத்து.
அம்மாச்சி தாத்தா தாத்தா உங்களுக்கு தாத்தா.
குலுக்கு நல்லா குலுக்கி குலுக்கி அடி.
போதும்டா வைடா.
ஒரே ஒரு தட்டு நானு.
இந்த தாத்தா சாக்லேட்
ஏய், ஒரே ஒரு தட்டுடா.
காசை கீழே போட்டாங்க. இந்தா அவங்க அக்கௌண்ட் கொடு.
அக்கா தெரியல.
அச்சி நல்லா இருக்கா?
டேய் டேய் நாத்த அடிக்குதுடா டேய். ஏ தட்டி விடியா இவங்க வாடியா.
எனக்கு அடிச்சு விட்டா கம்புட்டு அடிச்சு விட்டேன்.
இது அம்மாச்சி கேக் சாப்பிடுறாங்க. பாரு. சட்டைக்குள்ள.
அடே இருங்கடா, டான்ஸ் ஆடிடலாம். ஒரு இந்த வீடியோ எடுங்க. அடே பாட்டு டான்ஸ் ஆடுங்கடா.
கேக் அத்தி கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி கொடுங்க.
யோ யோ வராதியா தாத்தா. ஆ போலாம்.
ஏய் தம்பி இந்தா. குட்ரா. ஏய் போய் கேக் வாங்கி இஸ்ரேல் கப்படி எடு.
ஏய் சாக்லேட் எடுத்து.
யாரும் வாங்கல.
அம்மாச்சி தாத்தா தாத்தா உங்களுக்கு தாத்தா உங்களுக்கு ஆசிகா அப்பாட்ட போய் ஒரு நிமிஷம் நின்னுல.
அங்க பாருடா, அங்க பாருடா, அங்க பாருடா.
ஜுடா ஜுடா பாய் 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 பாய். ஆசிகா அங்கிட்டு பாருமா.
ஜூடா அங்க பாரு.
ஏய் இங்க பாரு. சுடு.
இங்க பாரு, இங்க பாரு.
ஆசியா
ஜூடா.
இங்க வா. போதும் சாப்பாடு. ஏய் ஏய்.
ஜூடா.
அட சரிம்மா சரிம்மா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு. ஏய். அப்படியே பாரு, பாரு, இங்க பாரு.
இங்க பாரு.
ஏய், வேணாம்ப்பா, அவன் அழுவான்ப்பா.
ஏய்.
பாருங்க, இங்க பாருங்க.
ஜுடோ. ஹாய். இந்தா, சட்டை. இந்தா.
ஏய், ஜூடோ ஆடுறா, ஆடுறா.
இந்தா.
நேரம் உட்காந்துட்டான்.
கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை? ஆமென். துதிப்போமா. பாரு, சோர்வே இருக்காது. பாரு, வாய்வலி வராது. வாயத்திறந்து பாடு, வாய்வலி வராது. சிரிச்சு குதிச்சு குதிச்சு பாடு, வலி வராது. குதிச்சு பாடு, வலி வராது. துதிப்போமா, ஆமென். துதிப்போமா தேவனை, பாடுவோம். வராது.